இந்திய கிரிக்கெட்டின் முதுகெலும்பு என்றால் அது ரஞ்சி கோப்பை தான். கடந்த 1934ஆம் ஆண்டு முதல் இந்த தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் எப்பொழுதுமே மும்பை அணிதான் ஆதிக்கம் செலுத்தும். இதுவரை 42 முறை மும்பை அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறது. இந்த நிலையில் மற்ற அணிகள் ரஞ்சி கோப்பையை எத்தனை முறை வென்றிருக்கிறது என்று தற்பொழுது பார்க்கலாம். மும்பை அணி அதிகபட்சமாக 42 முறை கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது. 6 முறை இறுதிப் போட்டியில் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். மும்பைக்கு அடுத்ததாக அதிக முறை ரஞ்சி கோப்பையை வென்ற அணி என்றால் அது கர்நாடகா தான். இதுவரை 8 முறை ரஞ்சி கோப்பையை வென்றிருக்கிறார்கள். 6 முறை இறுதிப் போட்டி வரை வந்து தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக மூன்றாவது இடத்தில் டெல்லி அணி இருக்கிறது. டெல்லி 7 முறை கோப்பையை கைப்பற்றி 8 முறை இறுதிப் போட்டி வரை வந்திருக்கிறார்கள். மத்திய பிரதேச அணி 5 முறை ரஞ்சி கோப்பை கைப்பற்றியிருக்கிறார்கள். 7 முறை ரன்னர் அப் ஆகியிருக்கிறார்கள். இதுபோன்று பரோடா அணி 5 முறை கோப்பையை கைப்பற்றி 4 முறை ரன்னர் அப் ஆகியிருக்கிறார்கள். சௌராஷ்டிரா அணி 2 முறை, விதர்பா அணி 2 முறையும், பெங்கால் அணி 3 முறையும் கோப்பையை கைப்பற்றியிருக்கிறார்கள். 13 முறை ரன்னர் அப் ஆகியும் இருக்கிறார்கள். இதற்கு அடுத்ததாக தமிழக அணி இதுவரை மொத்தமாகவே 2 முறை தான் ரஞ்சி டிராபி கோப்பையை வென்றிருக்கிறது. இதனால் 10 முறை தமிழக அணி இறுதிப் போட்டி வரை வந்து தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். ரஞ்சி போட்டியில் தமிழ்நாடு அணி கடைசியாக 1988ஆம் ஆண்டு தான் கோப்பையை கைப்பற்றியது. இதேபோன்று ராஜஸ்தான், ஹைதராபாத், மகாராஷ்டிரா, ரயில்வே அணி ஆகிய அணிகள் தலா 2 முறை ரஞ்சி கோப்பையை கைப்பற்றியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச அணி, பஞ்சாப், ஹரியானா, குஜராத் ஆகிய அணிகள் தலா 1 முறை ரஞ்சி கோப்பையை கைப்பற்றியிருக்கிறார்கள்.